கீர்த்தி, கீர்த்தி, நீ நியூஸ் பார்த்தியா?
என்னாச்சுப்பா? என்னாச்சு? பதட்டமா?
இன்னைக்கு மதியம் லஞ்சு கொடுத்தல, ஃபுல்லாக சாப்பிட்டேனா வயிறு ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆ. ஆ.
பக்கத்தில் வட்டி கடை இருக்குல்ல, அங்கே போய்ட்டு தம் அடிக்கலான்ட்டு போனேன்.
ஆ. ஆ.
இப்படி தம்மை பற்ற வச்சுக்கலான்ட்டு அப்படி வாயில வச்சுட்டு இப்படி பற்ற வைக்கிறேன்பா, நம்ம கம்பெனியில் அப்படியே ஃபுல்லாக இடிஞ்சு கீழே விழுந்துருச்சுப்பா.
ஆ.
எல்லாரும் செத்து போயிட்டாங்கப்பா. நான் ஒருத்தன் மட்டும் தான்ப்பா தப்பிச்சிட்டேன்.
ஐயோ கடவுளே, எந்த சாமி புண்ணியமோ, எந்த கடவுள் காப்பாத்தினாரோ அப்பனே.
அப்புறமா நியூஸில் கேட்டுக்கும் போது தான் சொன்னாங்க, இறந்து போயிட்டாங்களே அவங்கெல்லாம் ஒருத்தர் குடும்பத்துக்கும் வந்து பார்த்தா தலா வந்து பார்த்தீங்கன்னா 20 லட்சமும் கவர்மெண்ட் வேலையும் தராங்களாம்பா.
ஆ. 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 இந்த தம் அடிக்கிறத நிறுத்து நிறுத்துன்னு உன்னை எத்தனை வாட்டி சொல்றேன், கேக்குறியா? கேக்குறியா? உனக்கு அந்த தம்மு தான் முக்கியமா? தம்மு தான் முக்கியமா உனக்கு? ச்சே. தம் அடிக்கிறதெல்லாம் பாரு, ஒரு 20 லட்சமும் போச்சு, ஒரு கவர்மெண்ட் ஜாப்பும் போச்சு.
சம்சாரம் அது மின்சாரம்.